ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ என்னை காண வந்தாய், மௌனமாக தரிசித்தாய். எதுவும் வேண்டும் என்று நீ கேட்கவில்லை. உன் கண்களில் ஆனந்த கண்ணீர், மனதில் சிறு புன்னகை. அமைதியாக என்னை பார்த்து உனக்கு என்ன நன்மை எனக்கு செய்ய தோன்றுகிறதோ அதை உன் விருப்பப்படி செய் என்று நீ கூறிவிட்டாய். நிச்சயமாக உன் கனவுகளை நிறைவேற்றுவதில் நான் துணை செய்வேன். அது என்னவென்று நீ கூற வேண்டாம் குழந்தையே. ஆனால் அது விரைவில் நிறைவேறும். அப்போது நீ என்னை பற்றி உணர்ந்து கொள்வாய். நீ நீண்ட காலம் நலமோடு வாழ்வாய். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உன் வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஆனால் முடியவில்லை. உன்னை பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே ஒரு முக்கிய காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கின்றார்கள். என் அனுமதியின்றி என் செல்வங்களை யாராவது தொட முடியுமா? வேறு யார்தான் செய்வது? என்னதான் காரணம் என்று யோசிக்கிறாயா? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கின்றாய். இதை தவிர உனக்கு எதிலுமே நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு ஆச்சரியமாக நீ பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உன் காலடி இந்த மண்ணை மிதிக்கிறதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும் நேரம் வந்து விட்டது. நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு போகப் போகிறேன். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். என்னுடைய வார்த்தைகளை நினைவில் ஏற்றிக்கொண்டு செயல்படுபவன் விலைமதிப்பற்ற மகிழ்ச்சியை நிச்சயம் அனுபவிப்பான். உன்னுடைய குறிக்கோளில் நீ உறுதியாக இரு. அதை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் எண்ணம் செயலில் உறுதியாக இரு குழந்தையே. தன்னம்பிக்கையோடு துவங்கு. உனக்கு ஒரு துணையாக உன் தந்தையான நான் இருக்கின்றேன். மனதில் உள்ள குழப்பங்களையெல்லாம் எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் குழந்தையே. என் மீது நம்பிக்கையோடு இருப்பவர்களை நான் என்றுமே கைவிடமாட்டேன்.